உங்களுக்கும் அடிக்கடி சளி பிடிக்குதா அப்ப நான் வாரத்துல ரெண்டு நாளைக்கு இந்த கசாயத்தை குடிச்சு பாருங்க ஆமாங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு சளி பிடிக்கும் ஆனா ஒரு சில பேருக்கு தான் அடிக்கடி சளி பிடிக்கும் இப்ப நானும் இந்த அடிக்கடி சளி பிடிக்குது பாத்தீங்களா உங்களுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லி தர போறேன் ஏன்னா இது மாதிரி இருக்கிற சின்ன பசங்களுக்கு தான் அடிக்கடி சளி பிடிக்கும் சரி வாங்கடா அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டினு கிளம்பிட்டேன் இதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு துண்டு சுக்கா கை உரல்ல போட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு இடிச்சு எடுத்துக்கணும் இது மாதிரி அதுக்கப்புறம் அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு டம்ளர்

கையே பிடிக்காது நமக்கு சரி கையில இருக்கிற கசாயத்தை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பக்கத்துல இருந்த தம்பி கிட்ட வாங்கி குடுத்துட்டேன் அவனும் அந்த கசாயத்தை கையில வாங்கி குடிச்சு பாத்துட்டு சூப்பராக இது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் ஏ பசங்களா இந்த கசாயத்தை குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இதுன்னு சொல்றதுக்காக நான் ஒன்னும் செஞ்சு தரல இனிமே உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்க கூடாதுனாக்கா வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு இந்த கசாயத்தை செஞ்சு குடிக்கணும் அப்படி நீங்க இந்த கசாயத்தை குடிச்சாக்கா கண்டிப்பா உங்களுக்கு சளியே பிடிக்காது நீங்களும் கண்டிப்பா இந்த சுக்கு கசாயத்தை குடிச்சு பாருங்க உங்களுக்கு எப்போதுமே சளியே பிடிக்காது அப்புறம் நீங்க யாரெல்லாம் இந்த சுக்கு கசாயத்தை குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன்